Hi friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் நான் பொங்கல் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இந்த வருஷம் எல்லாத்துக்குமே பொங்கல் ரொம்ப இனிமையாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடுறதுக்கு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் விஷ் you happy Pongal நம்ம சேனல் சார்பாக. நான் காலையில் எழுந்திரிச்சி நேரமே எல்லாம் குளித்து முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். இப்போ பொங்கல் வந்து நம்ம வைக்க ஆரம்பிச்சிடலாம். இது எங்கள் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற வாழை மரம். முந்தின நாள் சாயந்தரமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடியில் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வலிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்டாவில் தண்ணி கொண்டு வந்து வச்சு ஊற்றிட்டுருக்குறோம். எங்கூடவே சேர்ந்து சம்ருத்தும் பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள்.
சுத்தமான நாட்டு மாட்டு சாணி.
சாணி வந்து மாட்டுச்சாணி தான். நல்லா எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் சாணி பொடி சேர்த்து நல்லா வலிச்சிட்ருக்குறோம். முந்தின நாளே வலித்து கோலம் போட்டுட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு பொங்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வலிச்சிட்ருக்கேன். ஒரு சின்னதாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு பொங்கல் கோலம். எனக்கு ரங்கோலி அந்த மாதிரியெல்லாம் சரியாக போட வராது, அதனால் புள்ளி வச்ச கோலம் தான். சமருத்து சேர்ந்து எங்கூடவே நானும் கலர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருந்தேன். நல்லா கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு காலையில் நேரமே எந்திரிச்சு நல்லா குளித்து முடிச்சுட்டு பொங்கல் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இந்த பொங்கல் வந்து குலதெய்வத்து பொங்கல் தான். குலதெய்வத்துக்காக வேண்டிட்டு பொங்கல் வைக்கிறேன். இந்த பானைக்கு தகுந்த அளவுக்கு அரிசி எடுத்துகிட்டு நல்லா கழிஞ்சிட்டு ஊற்றி வைக்கிறேங்க. இதில் பாலெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, வெறும் பச்சை தண்ணி தான். அப்படியே அரிசி கழிஞ்ச தண்ணியில் தான் ஊற்றி வைக்கிறேன். பானை பார்த்திங்கன்னா வெண்கல பானை. பானையில் வந்து மேலே நல்லா மண் பூசி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம விறகுல வைக்கும்போது விளக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், சூப்பராக பொங்கல் வந்துருச்சு. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக வந்து கொண்டாடினோம். பொங்கல் வந்து நல்லா விழுந்துச்சு. சாமி எந்த திசையில் இருக்கோ அந்த திசை பார்த்து தான் பொங்கல் விழுந்துச்சு. இப்போ அரிசியை போட்டுட்டு பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். பொங்கலும் சூப்பராக வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு.
பொங்கல் வெண்பொங்கல் ரெடி ஆயிருச்சு. கையோட பாத்திரத்தை விளக்கிடுறோம். ஆரம்பத்தில் காமிச்சப்ப கருப்பாக இருந்தது, செம்மண் பூசியிருந்தோம்னு நினச்சிங்க இல்லையா? அது ஏன்னா பொங்கல் பித்தளை பானையில் வைக்கிறனால கறி பிடிச்சா விளக்க முடியாது. அதனால தான் செம்மண் தடவி வச்சோம். இப்போ பொங்கல் வச்ச உடனேயோ அப்படியே பாத்திரத்தை விளக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சொட்டு கூட கறி இருக்காது பாருங்கள். அதனால தான் இப்போ நான் விளக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். புது பானை மாதிரி அப்படியே இருக்குது. இந்த விஷயம் யாருக்கெல்லாம் சரின்னு படுது கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து போய் நாங்கள் இன்னும் சாப்பாடு சாம்பார் எல்லாம் வச்சுட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
பாருங்கள், சூப்பராக பானை விளக்கியாச்சு. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அடியில் இதில் எதுவுமே கறி இல்லை, நல்லா விளக்கியாச்சு. இது ஒரு ட்ரிக்கு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் காட்டிடுறேன். இது வந்து ஒயிட் ரைஸ் பொங்கல் இருக்குது, இதுவே எங்களுக்கு சரியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கரண்டியில் எடுத்து காட்டுங்க. பாசிப்பருப்பு சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் புடலங்காய் கூட்டு.
ஏட ஏட அம்மா இருக்குங்க.
பா ஆ
ஆ, அப்படி காமிங்க.
விட்டுருமா, விட்டு போதும். பூ எடுத்துமா, பூ எடுத்துருமா.
ஏற ஏற எடுத்து காமிக்கிட்டு.
உங்களுக்கு கொடுங்க.
ஆ, பொங்கல் கொண்ட.
பா
ஆ, ஊட்டப்பா. வெய் வெய் வெய்.
அவ்வளோதான். இதோட பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது.
திரும்ப திங்கா விட்டுருமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.